Hi friends, welcomes to Reha's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சத்து மாவு கொழுக்கட்டை தான். இது கவர்மெண்ட்டில் ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய மாவு. என்னோடய பாப்பாவுக்கு ரெண்டு வயசு, அதனால் அவளுக்கு லாஸ்ட்டாக கிடைச்ச மாவில் நான் பண்ணியிருக்கேன் இதை. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் தேவைக்கு மாவு எடுத்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு ஸ்பூன் போல் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதனால ஏலக்காயெலாம் தேவையில்லை. தேவைக்கு கொஞ்சம் தேங்காயும் சேர்த்துக்கோங்க. அப்புறமா தண்ணி விட்டு தண்ணி தெளித்து நல்லா புட்டு மாவை விட கொஞ்சம் அதிகமான பதத்துக்கு விரசிக்கோங்க. உருண்டை பிடிச்சா இந்த மாதிரி உருண்டை அழகாக பிடி கொழுக்கட்டைக்கு வர மாதிரி வரணும். அதை சின்ன சின்னதாக நான் உருட்டி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் வாழை இலை கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழை இலையில ஒவ்வொன்றா எடுத்து வச்சு நம்ம இந்த மாதிரி கொழுக்கட்டைக்கு தட்டுற மாதிரி தட்டிக்கலாம். தட்டி எடுத்து வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில், இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அந்த தண்ணி கொதித்தோடனே அதுக்கு மேலே தட்டு போட்டு இந்த நம்ம இலையில எடுத்து வச்சுருக்கோம்ல எல்லாத்தையுமே எடுத்து வச்சு வேக வச்சுக்கலாம். அடுப்பை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் வேக வைங்க. இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா ரெடி ஆகிட்டு நம்ம எடுத்து ஒன்றும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எப்போவுமே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சா பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக தான் நான் குழந்தைங்களுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம உருட்டி அவிக்கிறத விட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.